வணக்கம். அம்மாவின் பல்சுவை கதைகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அம்மாவுக்கு நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம கதைக்கு போவோம். அதாவது ஒரு காடு, அந்த காட்டில் ஒரு முனிவர் தனக்குன்னு ஒரு ஒரு சின்னதாக ஒரு தங்குறதுக்கு ஒரு குடிசை மாதிரி போட்டு பக்கத்தில் தண்ணீர் வசதி உள்ள இடத்துல குடிசை மாதிரி போட்டு தங்கி அங்கே அவர் ரொம்ப காலமாக வாழ்ந்துக்கிட்டு வர்றார். அவர் தினம் தெய்வ பக்தி மிகுந்தவர். தினம் என்ன செய்வார், காலையிலையும் சாயந்தரமும் அந்த தண்ணியில் நின்று மந்திரங்களையெல்லாம் சொல்லி சாயம்பிடுவார். அதிகாலையில் குளிச்சுட்டு சூரியனை நமஸ்காரம் பண்ணுவார், மந்திரங்கள்லாம் சொல்லுவார். அதுக்கப்புறம் சாயந்தரமும் சந்தியாவந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் மறையிற நேரமெல்லாம் தண்ணியை இப்படி அள்ளி எடுத்து இப்படி ஊற்றி மந்திரமெல்லாம் சொல்லுவார். இப்படி தினம் அவர் வந்து தவமெல்லாம் செய்வார், யோகாசனம் பண்ணுவார். எப்பயுமே தெய்வ பக்தியாக அவருடைய வாழ்க்கையை வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். ஒரு நாள் என்னாச்சு, ஒரு சாயந்தர நேரம் அவர் என்ன செஞ்சுருக்காரு, அந்த ஆற்றுல தண்ணி அப்படி எடுத்து சந்தியாவந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மந்திரங்களை சொல்லி அவர் தண்ணியை இப்படி எடுத்து இப்படி தண்ணியை திருப்பி மூணு தடவை இப்படி விட்டு சில மந்திரங்களையெல்லாம் சொல்கிறார். சொல்லிகிட்டு இருக்கும்போது இப்படி மூணாவது தடவை தண்ணி எடுத்து இப்படி விடும்போது அந்த தண்ணியோட ஒரு சின்னதாக ஒரு மீன் வந்துடுது கைக்குள்ளே, இந்த ரெண்டு கைக்குள்ளே தண்ணியோட ஒரு குட்டி மீன் வந்துடுது. அப்போ அவர் அந்த மீன் இப்படி பார்த்துட்டு இந்த மீனை கீழே தண்ணிக்குள்ளே விட்டுருவோம் அப்படின்ட்டு அப்படி விட போகிறார். அப்போ அந்த மீன் பேசுது. அந்த மீன் சொல்லுது, முனிவரே, இந்த தண்ணிக்குள்ளே என்னைய விட்டுறாதீங்க, உங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் என்னைய பத்திரப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிடுது. உடனே இவருக்கு ஆச்சரியமாகுது, ஒரு மீன் நம்மக்கிட்ட பேசுதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அழகாக அந்த மீனை என்ன செய்கிறாரு, வீட்டுக்கு அந்த அவர் ஆசிரமத்துக்கு கொண்டு போகிறார். கொண்டு போய் ஒரு பாத்திரம் ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணியெல்லாம் பிடிச்சி என்ன செய்கிறாரு, அந்த மீனை உள்ளே போட்டுறாரு. தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அவர் எப்பயும் போல் அவர் வேலையை பார்க்க போயிடுறாரு. மறுநாள் எந்திரிச்சிடுறார். எந்திரிச்சு என்ன செய்கிறாரு, தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு மீன் என்ன செய்யுதுன்னு பார்ப்போன்னு போய் பார்க்குறாரு. பார்த்தா முத நாள் சாயந்தரம் ஒரு குட்டி மீனாக இருந்துச்சு. இப்போ பார்த்தா அந்த பாத்திரமே கொல்ல முடியாத அளவுக்கு, அவர் வச்சுருக்கிறது ஒரு சின்ன பாத்திரம், அந்த பாத்திரத்துக்குள்ளே கொல்ல முடியாத அளவுக்கு அந்த பாத்திரத்தில் மீன் பெருசாக வந்துருச்சு. அப்போ தண்ணிக்கும் அந்த மீனும் பெருசாக இப்படி உள்ளே வளைஞ்சு கிடக்கு. அப்போ மீன் சொல்லுது, என்னைய வேறு இடத்துல கொண்டு போய் மாற்றிருங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ மீன் பெருசாயிருச்சே, இந்த தண்ணி காணாதே, மூச்சு விட முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அந்த முனிவர், இன்னொரு ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து, பெரிய பெரிய பாத்திரமாக எடுக்கிறார். எடுத்து தண்ணியை நிறைய பிடிச்சி அந்த மீன் என்ன செய்கிறாரு, அதுக்குள்ளே விட்டு அதுக்கு தேவையான அது சாப்பிட்ற உணவை அதில் போட்டு விட்டுறாரு.
அதுக்கப்புறம் அவர் என்னைக்கும் போல் தன்னுடைய வேலைகளை கவனிக்க போயிடுறாரு. அன்னைக்கு மாலை நேரத்தில் அவர் சந்தியாவந்தனம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு அந்த அந்த அதாவது அந்த ஆசிரமத்துக்குள்ளே வர்றாரு. வந்து மீன் என்ன செய்யுதுன்னு பார்ப்போன்ட்டு பார்க்குறாரு. அந்த அந்த பெரிய பாத்திரத்துக்குள்ளேயும் மீன் பெருசாக வளர்ந்துருச்சு. தண்ணியும் தண்ணி கொஞ்சம் இருக்கிற மாதிரியும் பாத்திரம் கொஞ்சமாக இருக்கிற மாதிரியும் மீன் பெருசாக வளர்ந்துருச்சு. பெருசாக வளர்ந்து உள்ளே கிடக்கு. உடனே அவருக்கு ஆச்சரியமாயிருது, இவ்வளோ பெரிய மீனை நம்மளால் தூக்கக்கூட முடியாதே, இவ்வளோ பெருசாயிருச்சே அப்படின்ட்டு இப்படி பார்த்து ஆச்சரியமாக என்ன செய்யறதுன்னு தெரியல, தகச்சு பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ அந்த மீன் சொல்லுது, அதாவது முனிவரே, இந்த உலகம் அழிய போகுது, இந்த உலகம் அழிய போகுது, அதனால் நீங்கள் என்னைய தூக்கிட்டு போய் என்ன செய்யுங்க, கடலில் விட்டுருங்க. நான் என்ன செய்வேன், மறுநாள் காலையில் மறுநாள் காலையில் உங்களை காப்பாற்றுறதுக்காக நான் வருவேன். அதுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யுங்க, மனிதர்கள் கொஞ்சம் பேரை கூப்பிட்டுக்கோங்க, செடி கொடிகள், அந்த விதைகள் விதைகள் தாவரங்களுக்கான விதைகள், விலங்குகளுக்காக பசுமாடுகள், ஆடுகள், நாய்கள், பூனைகள், இப்படி விலங்குகளுக்கான சில பேர், தாவரங்களுக்கான சில பேர், சில உயிர்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு நாள் இரவு என்ன சாப்பிட தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த கடற்கரையில் நீங்கள் காத்துருங்க, உங்களை காப்பாற்ற நான் வர்றேன்னு சொல்லி அந்த மீன் சொல்லுது. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்காரங்கள்ட்டெல்லாம் தகவலை சொல்லி அந்த மீனை தூக்க முடியாமல் தூக்கி பக்கத்தில் இருக்கிற க கடல் எங்கே இருக்குன்னு கேட்டு என்ன செய்கிறாங்க, தண்ணியோட ஒரு தண்ணியில் அதை போட்டு ஏற்பாடோடு என்ன செய்கிறாங்க, அந்த கடலில் கொண்டு போய் அந்த மீனை போட்டுடுறாங்க. போட்ட உடனே அந்த முனிவர் பக்கத்தில் இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, கிராமத்துக்காரங்க, தெரிஞ்ச முனிவர்கள் அவங்களையெல்லாம் கூப்பிட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி இப்படி உலகம் அழிய போகுதான், இந்த உலகம் மீண்டும் உருவாகிறதுக்கு சில தாவர விதைகள், மனிதர்கள் கொஞ்சம் பேர், விலங்குகள் கொஞ்சம், பறவைகள் கொஞ்சம், இப்படி எல்லாம் கொஞ்சம் பேரை சேர்த்துக்கிட்டு கடற்கரையில் காத்திருக்க சொல்லியிருக்கு இந்த மீன் அப்படின்னோடனே, அதே மாதிரி இவங்க என்ன செய்கிறாங்க, இரவோட இரவாக என்ன செய்கிறாங்க, எல்லாரும் கடற்கரையில் நிறையா பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மீன் சொன்ன மாதிரி அதிகாலையில் என்ன ஆகுது, ஒரு பெரிய மீன், அதாவது மீனுன்னா திமிங்கலம்னு சொல்லுவாங்க இல்லையா, டால்பின் திமிங்கலம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மிகப்பெரிய மீன் அந்த கடலில் அப்படியே நீந்தி வருது. நீந்தி வந்து அவங்க அந்த கடற்கரையில் இவங்கெல்லாம் நிற்கிறாங்களே அவங்கள நோக்கி வருது. ஒரு குறிப்பிட்ட எல்லையில் நின்றுக்கிட்டு என்ன சொல்லுது, ஒரு பெரிய படகு ஏற்பாடு செஞ்சு என் என் கிட்டத்தில் வாங்கினோடனே அவங்க ஏற்கனவே தயாராக தான் இருக்காங்க. படகுல ஏறி இந்த தண்ணிக்குள்ளே வர்றது மாதிரி வாங்க அப்படின்னோடனே அந்த படகுல தயார் தயாராக இருக்கிற படகுல எல்லாரும் ஏறி ஒருத்தர் மட்டும் என்ன செய்கிறாங்க, பெரிய கயரை வச்சு என்ன செய்கிறாங்க, கரையிலேருந்து அந்த மீன் தண்ணிக்குள்ளே இருக்கலே அது வரைக்கும் கயரை வச்சு அந்த மீன் தலையில் ஒரு சின்ன ஒரு முள் மாதிரி பெருசாக நீட்டிக்கிட்டு இருக்கு. அதில் இந்த பெரிய படகுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து என்ன செய்கிறாங்க, எடுத்து கட்டி விட்டுறாங்க. கட்டின உடனே இவங்கெல்லாம் அந்த படகுல எல்லாரும் ஏறிக்கிறாங்க. ஏறின உடனே என்ன செய்றாங்க, பெரிய படகாக இருக்குது, எல்லாரையும் கொண்டு போகிற மாதிரி ஏற்பாடு வச்சுருக்காங்க. ஏற்பாடு பண்ணி அந்த மீன் என்ன செய்யுது, அவங்கள தண்ணிக்குள்ளே இழுத்துக்கிட்டு ரொம்ப தூரம் போயிடுது. அந்த மீன் அந்த பக்கம் போன உடனே என்ன ஆகுது, இந்த உலகமே அழிய ஆரம்பிக்கு. திடீர்னு என்ன செய்யுது, பெரிய காற்று, சூறாவளி காற்று அடிக்குது, மழை பெய்யுது, இடி இடிக்குது, கடலெல்லாம் அப்படியே பொங்குது, மண்ணெல்லாம் தூக்கி போடுது, செடி கொடி தாவரங்கள்லாம் சாயுது. அங்கே அந்த கண் அதெல்லாம் நம்மளால் விவரிக்க முடியாது. உலகம் அழிஞ்சு போயிடுது, உலகம் அழிஞ்சு போயிடுது. இந்த மீன் என்ன செய்யுது, இந்த திமிங்கலம்னு சொல்கிற பெரிய மீன் அவங்களையெல்லாம் என்ன செய்யுது, இழுத்துட்டு கொண்டு போய் எங்கேயோ ஒரு ஒரு இடத்துல அவங்கள கொண்டு போய் விட்டுருது. அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த மீன் அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு, இந்த இடத்துல இருங்க, நீங்கள் இருந்த இடமெல்லாம் அழிஞ்சு போச்சு, இங்கனக்குள்ளே நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இங்கனக்குள்ளே இருந்துக்கங்க, உங்களை நான் காப்பாற்றிட்டேன் அப்படின்ட்டு என்ன செய்யுது, அந்த மீன் அவங்கள விட்டுட்டு தண்ணிக்குள்ளே போய் மறைஞ்சிருது. அதுக்கப்புறம் அந்த முனிவர்கள், மனிதர்கள் அந்த தாவரங்களை எல்லாம் விதைச்சு அந்த விலங்குகளை வச்சு அங்கே வேற ஒரு உலகம் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இப்படித்தான் உலகம் அழியிறதும் தோன்றதும். இப்படி நான் படித்த ஒரு ஒரு விஷயங்களை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அதாவது இப்படித்தான் உலகங்கள் அழியுதுன்னு சொல்ல சொல்லுவாங்க. நம்ம இப்போ பத்திரிகைகள்லாம் படிச்சிருப்போம். திருப்பி திருப்பி என்ன செய்யும், உலகங்கள் யுகங்கள் மாறும்னு சொன்னோம் இல்லையா? யுகங்கள் மாற மாற உலகத்தில் என்ன செய்யும், நல்லவர்கள்லாம் என்ன செய்வாங்க, பிழைச்சிக்குவாங்க. நல்லவர்களை தெய்வங்கள் காப்பாற்றி விட்டுரும். நமக்கு தேவையற்றவங்களை இந்த உலகம் என்ன செய்யும், நீராலையும் நெருப்பாலையும் காற்றாலையும் அழிச்சு விட்டுரும். அதனால் நம்ம என்றைக்குமே தெய்வங்களை நம்பணும், நேர்மையாக வாழணும், ஒழுக்கத்தோடு வாழணும். தீய எண்ணங்களை நம்ம மனசுலேருந்து எடுத்துட்டு நல்ல உயர்ந்த எண்ணங்களோடு வாழணும். நம்மளுடைய மலைகளை பார்த்திங்கன்னா, நம்ம இந்தியாவின் எல்லையில் இமயமலைன்னு ஒன்று இருக்குது. இந்த உலகத்திலேயே உயர்ந்த மலை இமயமலை. நம்ம எண்ணங்கள் உயர்வாக இருக்கணும். அந்த எண்ணங்கள் உயர்வாக இருக்க இருக்க நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா வந்துடுவோம். சரியா? அதுக்கு தான் இந்த நம்ம கோவில்கள்ல எல்லாம் கோபுரங்களை ரொம்ப உயர்வாக வச்சுருக்காங்க. இந்து மத கோயில்களை பார்த்திங்கன்னா உயரமாக வச்சுருப்பாங்க கோபுரங்களை. நம்மளுடைய நம்ம அந்த கோபுரத்தை அண்ணாந்து தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு நம்மளுடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்த ஒரு நல்ல கதையோட அம்மா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.